கிராமம் சொல்லும்போது அப்படி ஒரு உள்ளூர் மகிழ்ச்சி. கிராமம் என்ற பேரழகு. என்ன கிராமம் என்றால் என்ன? பசுமையான வயல்வெளிகள், நீர்நிலைகள் நிறைந்த பகுதிகள், மரங்கள், செடிகள் என்று ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்வியலை கொடுக்கும் இடம் கிராமம். அப்படி தான் நம்ம பார்த்தோம். நம்ம ஜென்ரேஷன் இப்போ இருக்கா? இப்போ இந்த ஜென்ரேஷன் பார்க்குறாங்க. அதுபோல் ஒன்றும் இல்லைங்க. ஒரு கார்த்திகை மாதம் அவ்வளோ தண்ணி வரும், மழை பெஞ்சு தண்ணி வரும், கடல் கடல் போல் வரும் அந்த வாய்க்காலில் தண்ணி. அவ்வளோ ஒரு வாய்க்கால், அவ்வளோ பெரிய வாய்க்கால், கடல் ஆறு எப்படி அந்த தண்ணி வருமோ அது போல் வரும். நம்மளால என்ன பண்ணணும், நம்ம ஜென்ரேஷன் குறிப்பாக அந்த 1984 படிச்சு நம்மளுக்கு 40 வயசு இருக்குமா, நம்முடைய சிறு வயது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வாய்க்கால்லாம் அவ்வளோ இருக்கும். இங்கேருந்து தாண்ட முடியாது, ஓடி வந்து அதுக்கு போட்டி போட்டு என்ன பண்ணுவோம், நம்ம போய் தாண்டுவோம். ஆனால் இப்போது அந்த வாய்க்கால் எப்படி இருக்குது? வெறும் வாய்க்கால் நம்ம கடந்து போக முடியாதுங்க. விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பெருக்குவதே அந்த வாய்க்கால் தான். குறிப்பாக விவசாயிகள் உயிர் நாடியே அந்த வாய்க்கால் தான். ஏன்னா அந்த வாய்க்கால் இருந்தால் ஏரிக்கு தண்ணி போகும், அந்த வாய்க்கால் இருந்து தான் குளத்துக்கு போகும், அந்த வாய்க்கால் இருந்து தான் விவசாயி தண்ணி பாசிக்குவான், அந்த வாய்க்கால் இருந்தால் இன்னொரு கிராமத்துக்கு தண்ணி போகும், இன்னொரு ஏரிக்கு போகும், இன்னொரு குளத்துக்கு போகும், இன்னொரு ஊருக்கு குளத்துக்கு போகும். இப்படி அந்த வாய்க்கால் என்பது வெறும் வாய்க்கால் அல்ல, விவசாயியின் வாழ்வாதாரத்தை பெருக்கக்கூடிய நீரூற்று பகுதி அதுதான். மழை தண்ணியெல்லாம் அதுதான் கனெக்ட் ஆகும். எப்படி ஒரு மனிதனுக்கு வாழ்வாதாரத்துக்கு ரோடு முக்கியமோ, பஸ்ஸுக்கு ட்ரெயினுக்கு எப்படி வழித்தடம் முக்கியமோ, அதே போல் நீருக்கு வாய்க்கால் ரொம்ப முக்கியம். அந்த வாய்க்கால் இப்போ எப்படி இருக்கு? ஓடி வந்து நம்ம தாண்டிய வாய்க்கால் இப்போ ஜான் ஆக்கிட்டாங்க. சிறிய வாய்க்கால் கூட பரவாயில்லைங்க, சிறிய அதுவே பெருசாக இருக்கும். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், வீடியோ பார்க்குற அன்பு உறவுகளுக்கு தெரியும். பெரிய வாய்க்கால் வந்து அதை வந்து ஏரியில் கனெக்ட் ஆகி ஏரியிலேருந்து உபரி நீர் வந்து அது தண்ணி வந்து குளத்துக்கு போகிறதுக்கு பெரிய பெரிய வாய்க்கால் தாண்ட முடியாது. குறிப்பாக எங்கள் ஊர் பகுதியெல்லாம் அவ்வளோ பெரிய வாய்க்கால், பெருமாத்து வாய்க்கால்னு ஒரு வாய்க்கால், அது இங்கேருந்து ஜம்ப் பண்ணி தாண்டுவோம் நாங்கள். ஆனால் இப்போ இப்படி இருக்குது. மடுவாங்கிறன்னு ஒரு வாய்க்கால், அது உள்ளார போனால் ஆளே தெரியாது எங்களுக்கு. இது இப்போ அது இப்படி இருக்குது. இப்படி வாய்க்கால்களை சுருக்கி இப்போ நீங்கள் சொல்லலாம் என்ன பெரிய வாய்க்கால்னு சொல்லலாம், அப்படி கடந்து போக முடியாது. வாய்க்கால் தான் நீர்நிலை பாதுகாக்கும் ஒரு பகுதி. இன்னொரு இடத்துக்கு இன்னொருக்கு கடத்து போகிறது. இப்போது கொஞ்சம் சின்ன மழை போனாலும் தண்ணி வாய்க்கால் வரமாட்டுது. அவ்வளோ மழை பெஞ்சாலும் அது என்ன பண்ணுதுன்னா வழித்தடம் வேணும் இல்லையா, பெரிய வாய்க்கால் தான் வண்ணும் தண்ணி வரும். இப்போ என்ன பண்ணுது, ரம்பி பக்கத்து விவசாய நிலத்துக்கு அது போயிடுச்சு. விவசாயிகள் தான் அதை ஆக்கிரமிக்கிறாங்க. அது என்ன பண்ணணும், அரசு அது சொல்லி ஏங்க வாய்க்கால் ரொம்ப முக்கியங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த ஆக்கிரமிப்பை இது பண்ணிட்டு வாய்க்கால் பெருசாக போடணும். கவர்மெண்ட் எப்படி உத்தரவு கொடுக்குன்னு தெரியல. ஆனால் எங்கள் ஊர் கான்ட்ராக்ட்காரங்க நம்ம ஊரில் போடுறவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா இப்படி தான் ஜான் ஆக்கிட்டாங்க. நீங்கள் பார்த்தா தெரியும், அவ்வளோ பெரிய தண்ணி எப்படிங்க அதில் வரும். அப்போ என்ன பண்ணும், பக்கத்து விவசாய நிலத்தில் போயிட்டு அவங்களுக்கும் லாஸ் ஆகுது. அது அந்த தண்ணியெல்லாம் இப்போ வந்து பயிர் அடிச்சுட்டு போயிடுது. அப்போ திரும்பி தண்ணி எங்கே போயிடுது, அந்த தண்ணி இந்த உபரி நிலம் எங்கே போகுதுன்னே தெரியல, எங்கிட்டு போகுதுன்னே தெரியல. அப்போ அந்த வாய்க்கால்கள் சரியாக இருந்தால் குளங்கள் ரொம்பும், ஏரிகள் ரொம்பும். அதை நம்ம என்ன பண்ண மறுசுழற்சி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஸோ நீங்கள் நினச்சி பாருங்கள், நீ வெறும் வாய்க்கால்னு சொல்லிட்டு போகக்கூடாது. வளர்ச்சி நம்மளுக்கு முக்கியம்தான். பாலம் கட்டுறாங்க, வாய்க்கால் போடுறாங்க, ஆனால் அதன் வழித்தடத்தை சிறிதாக்கி சிறிதாக்கி அந்த வாய்க்கால் போடுவது எவ்வகையான நியாயம்? வளர்ச்சி தேவைதான். மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து விட்டு தான் ஒரு வளர்ச்சி என்றால் அது எப்படி நம்ம நீங்கள் தான் நினைக்கணும். நீங்கள் வாய்க்கால்கள் என்று கடந்து போகக்கூடாது. அந்த வாய்க்கால் இல்லை என்றால் விவசாயிகளுக்கு வாக்கரிசி போடும் நிலைமை வந்துவிடும். வாய்க்கால்கள் கிராமத்துக்கு ரொம்ப முக்கியம். அதுதான் நீர்நிலைக்கு தண்ணீரை சென்று செல்வதற்கான வழித்தடங்கள். திரும்ப சொல்கிறேன், மனிதனுக்கு எப்படி வழித்தடங்கள் முக்கியமோ அதே போன்ற விலங்குகளுக்கு எப்படி வழித்தடம் முக்கியமோ அதே போல் நீர்நிலைகளுக்கும் வழித்தடம் ரொம்ப முக்கியம். எங்கள் ஊர் பகுதியில் வாய்க்கால்களே இல்லை. யார் சொல்கிறது? நல்ல ஒரு அரசு முக்கியம். வெறும் ஓட்டுக்கு காசு வாங்கி போட்டுட்டு அந்த தேர்தல் நேரத்தில் கூத்து கட்டுவதல்ல. நம்முடைய எதிர்கால வாழ்க்கை, பிள்ளைகளுடைய வாழ்க்கை, அதெல்லாம் சரி செய்வதற்கு வாய்க்கால்கள் ரொம்ப முக்கியம். சரி செய்யுமா? காத்திருப்போம்.